இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பல ஊடகங்கள் ஒரு தவறான செய்திகளை இன்னும் திமுக மற்றும் பல்வேறு கட்சிகள் நம்முடைய ஐடிவி சொல்கிறத நிறைய பரப்பிட்டே இருக்கிறீங்க. Edappadi முதலமைச்சருக்கும் நாங்கள்லாம் அமைச்சராக இருக்கும்போது பத்திரிகை எங்களை பற்றியே சுற்றி எழுதிட்டு இருந்தீங்க. நீங்கள் நாங்கள் எதிர்கட்சி ஆனதுக்கு பாருங்க, ஒரு சிலர் அதாவது ஒரு சிலரோட அஜெண்டாவை எழுதுறீங்க. நாங்கள் வந்து ரெண்டு மாதமாக கடுமையான தேர்தல் வேலை பார்த்தோம். அதிகமாக உறக்கம் கிடையாது, கடுமையான வேலை. இப்போ தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பக்கம் தேர்தல் நடக்குது. ஒரு ஒரு கேப்பில் எங்களுக்கு விதிமுறை இருக்குங்காட்டி தண்ணீர் பந்தல் திறக்கிறோம். மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம், தொகுதிக்குள்ள சில வேலைக்கு போகிறோம், குடும்பத்தோடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை எடுத்துட்டு எங்களுக்குள்ள பிளவு அதுக்கு தேவையில்லாமல் அதிமுக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்திலே ஏழாவது கட்சி, இந்தியாவில் மிகப்பெரிய கட்சி. இன்னைக்கு Edappadi யார் தலைமையில் இன்றைக்கு அற்புதமாக வீரநடை போட்டுக்கொண்டு ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட அற்புதமான கட்சி. ஆகவே இதில் எந்த குழப்பமும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யார் யார் குழப்பம் பண்ணாங்களோ அவங்களாம் வெளியே போயிட்டாங்க. ஆகவே இன்னைக்கு சிறப்பான முறையிலே Edappadi தலைமையில் இருக்கு. இது வந்து ரிசல்ட் வந்தால் பிரச்சனை இருக்குது. எப்பவுமே Edappadi யாரை பொறுத்தளவுக்கு எந்த முடிவு எடுத்தாலும் எங்களெல்லாம் கலந்து தான் முடிவெடுப்பார். அதை பற்றி அதாவது பத்திரிகை வந்து ஒரு அதாவது ஒரு பிம்பத்தை ஒரு சில கட்சிகள் தூண்டி விட்டு இப்படி ஒரு உருவாக்க பார்க்குறாங்க, ஒரு பிரச்சனையை உருவாக்க. அதெல்லாம் யா இதுவுமே அதெல்லாம் நடக்காது. இந்த பிரச்சனை வந்து இதை கிளப்பி விடுறது யாருன்னு தான் கேட்குறேன். தயவு செஞ்சு இந்த அப்படி ஒன்று அற்புதமாக Edappadi தலைமையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சார். இன்னைக்கு சிறப்பாக அந்த Edappadi யாரோட பிரச்சாரம் போல எந்த தலைவரும் பிரச்சாரம் பண்ணல. இன்னைக்கு அவ்வளவு மக்கள் வந்து Edappadi யாரோட பிரச்சாரத்தை ஏற்றுட்டாங்க. அவ்வளவு கூட்டம் இன்னைக்கு. இன்னைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அதிமுக தலைமையில் Edappadi தலைமையில் வெற்றி பெற போகிறோம். ஆகவே இதில் வந்து வெற்றி இடம் போட்டிருக்கிறோம். இன்னைக்கு வெற்றி நடை Edappadi தலைமையில் போட்டிருக்கிறோம். இதில் மற்ற கேள்விக்கு இடமில்லை. இந்த கேள்வி கேட்கறது யாரு, இந்த பிரச்சனை கிளம்புறது யாரு? ஆகவே இதெல்லாம் இதுக்கெல்லாம் முடிவு தேர்தல் வெற்றி. Edappadi தலைமையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவோம். இதெல்லாம் பதிலாக இருக்கும். ஆனால் வந்து இந்த பிரச்சனையை பத்திரிகையில் தான் எழுதுறீங்க. எங்களுக்குள்ளெல்லாம் பிரச்சனை இல்லை. நாங்கள்லாம் தேர்தல் வேலை பார்த்து எல்லாம் அமைதியாக இருக்கிறோம். இப்போ வேலைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறங்காட்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு இருக்கிறோம். இன்னைக்கு ப நீர்மோர் பந்தலுக்கு போகிறோம், கட்சிக்கார வீட்டுக்கு போகிறோம். கோயில் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் விசேஷங்கள் நடந்துட்டு இருக்குது. அந்த கோயிலுக்கெல்லாம் சென்று போயிட்டு இப்படி.